வணக்கம் வாடிக்கையாளர்களே, நான் உங்கள் இன்ஜினியர் பிரதீப். இது உங்க சேனல் வீடு வீட்டுமனை சந்தை. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா ஒரு அற்புதமான தரமான 2 BHK வீடு தான் பார்க்க வந்திருக்கோம். இது வீட்டோட லேண்ட் ஏரியா, பட்ஜெட் எல்லாமே சொல்றதுக்கு முன்னாடி ஒரு வீடு, ஒரு 2 BHK வீடு அப்படின்னு ஒரு நார்மலா எடுத்துக்கிட்டாலே எல்லா இடத்துலயுமே இப்போ கான்ஸ்டன்ட் ஆயிடுச்சு கிட்டத்தட்ட. முன்னாடி தான் ஒரு பிளாட்டுங்கிறது 2400, இப்போ ஒரு பிளாட்டுங்கிறது 1200 ஆயிடுச்சு. ஏன்னா இப்போ மேக்ஸிமம் லே அவுட்ஸ்ல இருந்து போடுறதுல இருந்து எல்லாமே அந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ ஒரு வீடுன்னு எடுத்துக்கிட்டீங்கனாலே ஒரு 1200 லேண்ட் ஏரியா வரும். அதுல பில்டப்னு பாத்தீங்கன்னா 2 BHKனா ஒரு 850ல இருந்து 950க்குள்ள இருக்கும். ஏன்னா 1050 வரைக்கும் போனா உங்களுக்கு சைட்ல வாக்கிங் ஸ்பேஸ் கூட வராது, அந்த அளவு ஆயிடுச்சு. ஆனா இந்த வீட்டுல ஒரு ஸ்பெஷலான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா வீட்டோட பில்டப் ஏரியாவே 1200, லேண்ட் ஏரியா பாத்தீங்கன்னா மொத்தம் 1800. டோட்டலா பாத்தீங்கன்னா ஒரு 600 ஸ்பேஸ் வந்து 600 ஸ்கொயர் ஃபீட் ஸ்பேஸ் வந்து நமக்கு ஃப்ரீ ஸ்பேஸாவே இருக்கு. வீட்டோட எலிவேஷன் பார்த்துருப்பீங்க, ஒரு சிம்பிள் அண்ட் நீட்டான எலிவேஷன் தான் நமக்கு. வீட்டுல எல்லாமே நல்லா ஸ்பேசியஸான வீடு. ஆனா நமக்கு சின்ன சின்ன சிம்பிளா நீட்டா பாக்குறதுக்கு லுக்க லைக் நல்லா இருக்கணுங்கிறதுக்காண்டி நம்ம பண்ணியிருக்கோம். இது நம்ம car parking space. Car parking ஸ்பேஸே பாத்தீங்கன்னா 18க்கு 11, 18க்கு 11ங்கிற அளவுக்கான கார் பார்க்கிங் ஸ்பேஸு. நமக்கு இந்த சைடு ஃபுல்லா இல்லாம நமக்கு இங்க ஃபுல்லாவே டைல்ஸ் ஏரியா தான் போட்டிருக்கோம். இது வந்து டைல்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா ஆன்டி ஸ்கிராச் எல்லாமே தான், ஆன்டி ஸ்கிராச் டைல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு எவ்வளோ ஹெவி லோடான கார் ஏற்றினாலும் நமக்கு ஸ்கிராச்சஸோ டேமேஜஸோ எதுவுமே வராது. நமக்கு அதே மாதிரி சைட்ல வந்து நமக்கு ஸ்டேர்ஸ் ஏரியா ஃப்ரண்ட்லேயே வந்து நமக்கு வீடோட ஃபேஸிங் பாத்தீங்கன்னா சவுத் ஃபேஸிங் நமக்கு வீடு. வீட்டு உள்ள இப்போ என்னன்னு இருக்குன்னு சொல்றேன், வாங்க. வீட்டுக்கு யூஸ்வலாக நம்ம பண்ற மாதிரியே சேஃப்டி கேட் உங்களுக்கு எம்எஸ்ல வந்து தனியாக சேஃப்டி கேட் ப்ரொவைட் பண்ணிடுறோம். சேஃப்டி கேட் வருது. அதே மாதிரி ஸ்டெப்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து கிரானைட்ல ப்ரொவைட் பண்ணியிருக்கோம் நமக்கு. அதே மாதிரி டோர்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா டீ குட் டோர், நமக்கு மெயின் டோர் எல்லாமே டீ குட்ல ஃபர்ஸ்ட் கிளாஸ் டீ குட்ல பண்ணது தான். அடுத்து வீட்டோட ஹாலு. ஹால் பாத்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான ஹாலுங்க. இந்த லென்த்தை பாத்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு எவ்வளவு ஸ்பேசியஸ் இருக்குன்ட்டு. இது வந்து ஒரு hall cum dining and kitchen hall தான் நமக்கு இது கன்சிடர் பண்றது. ஹாலோட சைஸ் பாத்தீங்கன்னா 18க்கு 12 அப்படிங்கிற அளவுக்கு நல்ல லென்த்தான ஹாலு. அதே மாதிரி ஹாலில் பாத்தீங்கன்னா எல்லா இதுலயுமே மேக்ஸிமம் ஃபால் சீலிங் கொடுத்துருக்கோம். இதுல நம்ம ஃபால் சீலிங் பண்ணாம ஹாலில் வந்து கார்னைஸ் பண்ணியிருக்கோம். கார்னைஸ்ல நம்ம எஜஸ்ல மட்டும் நமக்கு நீட்டான இதுல கொடுத்துருக்கோம். கார்னைஸ் பண்ணியிருந்தாலும் நமக்கு வந்து ஸ்பாட் லைட்ஸ் ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி டியூப் செட்ல இருந்து எல்லாமே கொடுத்துருக்கோம். நமக்கு டிவி யூனிட் ப்ரொவிஷன் இங்க வந்துடும். இதுல பாத்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த இடம் இருக்கு பாத்தீங்களா, இதுக்கப்புறம் உள்ளது இது ஒரு டைனிங் ஏரியாவா நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணிக்கலாம். இதுக்கு உண்டான வாஷ் பேஸ் நம்ம தனியா கொடுத்துருக்கோம் இதுக்கு. அடுத்து வந்து ஹால்ல இருந்து அப்படியே வந்து கிச்சன் ஏரியா. நமக்கு கிச்சனோட சைஸ் பாத்தீங்கன்னா 12க்கு 8ங்கிற சைஸ், நல்ல ஸ்பேசியஸான கிச்சன் தான் நமக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நமக்கு இதோட ஹைட்டு பாத்தீங்கன்னா ஒரு 2.5 அடி அதுக்குள்ளதான் இருக்கும் நமக்கு. ஏன்னா நமக்கு வந்து இப்போ நம்மளோட மிஸ்ஸஸ் எல்லாமே சமைக்கிறாங்க அப்படின்னா ரொம்ப ஹைட்டா இருந்துச்சுன்னா ரொம்ப அவங்களுக்கு கஷ்டமா இருக்கும். அதனால ஒர்க் டேபிள் ஹைட் வந்து பாத்தீங்கன்னா 2.5 அடிக்குள்ள இருந்துச்சுன்னா நமக்கு நல்லா. அதே மாதிரி நமக்கு பீடிங்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா எல்லாமே கிரானைட்ல தான் கொடுத்துருக்காது. அதே மாதிரி எஜஸ் எல்லாமே நம்ம நோசிங் பண்ணிருக்கோம். இங்க எல்லாமே அவ்வளவு சீக்கிரம் உங்களுக்கு கிளிக்காது, ஃபுல்லாவே எஜஸ் எல்லாமே நோசிங் பண்ணிருக்கனால.
இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒர்க் டேபிள் வந்து ஒரே ஹைட்ல கொடுக்காம கொஞ்சம் வாட்டம் கொடுத்துருப்போம் நம்ம. அதனால பார்த்தீங்கன்னா இதுவுமே நம்ம கிரானைட்ல பண்ணியிருக்கிறது தான். தண்ணி வந்து டைரக்டா போயிடும். கடப்பாலையோ எஸ்எஸ்லயோ கொடுக்கல, கிரானைட்ல போட்டிருக்கிறத நம்ம கிரானைட்லேயே இந்த வாஷ் இதுவும் பண்ணிட்டோம். நம்ம சிங்க் ஏரியாவும். இங்க வந்து நீங்க கிரைண்டர் ப்ரொவிஷன் அந்த மாதிரி வச்சுக்கலாம். இந்த ஏரியாவை நம்ம ஃப்ரிட்ஜ் ப்ரொவிஷன் வச்சுக்கலாம். அது அப்புறம் பாத்தீங்கன்னா இது ஒரு செமி மாடலர் கிச்சன் தான் நமக்கு. இது ஃபோல்டபுள் டோர் நமக்கு. நம்ம கேஸுக்கும் இதுக்கும் நம்ம தனியான இது இருக்கு. ஒவ்வொரு இடத்துக்கும் நமக்கு லாஃப்ட் ஏரியா எல்லாமே நம்ம தனியாக கொடுத்துருக்கோம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா லாஃப்ட் ஏரியா கம்ப்ளீட்டான வுட் ஒர்க் நம்ம கொடுத்துருக்கோம். இன்னொன்று நம்ம ப்ரொவிஷன்ஸ் எல்லாமே வைக்கிறதுக்கான கிளாஸ்ல நம்ம ஸ்லைடிங் டோர்ஸ் கொடுத்துருக்கோம். கிளாஸ்ல தான் பண்ணியிருக்கிறது நமக்கு பார்த்தோன்னே தெரியும். இது நமக்கு கம்ப்ளீட்டான வுட் ஒர்க்ல கொடுத்துருக்கிறது தான். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இது வந்து 2 BHK வீடு. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி எப்பவும் போல நமக்கு ஒரு master bedroom and normal bedroom, ஒரு அட்டாச்சு பாத்ரூம், ஒரு நார்மல் பாத்ரூம். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இது நமக்கு மாஸ்டர் பெட்ரூம். மாஸ்டர் பெட்ரூம் size பாத்தீங்கன்னா 12க்கு 11ங்கிற சைஸ். 12க்கு 11ங்கிற அளவுக்கான சைஸ் நமக்கு. இதுலயுமே கம்ப்ளீட் லாஃப்ட் ஏரியா எல்லாமே நம்ம வுட் ஒர்க் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி உங்களுக்கு வார்ட்ரோப் ஏரியா எல்லாமே பாத்தீங்கன்னா நம்ம கிளாஸோட நம்ம கொடுத்துருக்கோம். இது இங்கேயுமே நமக்கு கிளாஸ் ஏரியா கொடுத்துருக்கோம். இன்னொன்று உங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வைக்கணும்னா நல்லா ஸ்பேசியஸான ட்ரெஸ்ஸிங் டேபிள் இங்கே வச்சுட்டு தாராளமாக நம்ம பார்க்கலாம். மாஸ்டர் பெட்ரூம் நம்ம இங்கே போடுறது இல்லை பெட்டு போட்டு கூட நம்ம இது பண்ணிக்கலாம் தாராளமாக. இதே மாதிரி கம்ப்ளீட்டாக லாஃப்ட் ஒர்க் எல்லாமே வுட் ஒர்க் கொடுத்துருக்கோம். ஏசி ப்ரொவிஷன் தனியாக கொடுத்துருக்கோம். இதுலேயுமே பார்த்தீங்கன்னா வந்து ஹால் வால் வந்து நம்ம சீலிங் வந்து கார்னைஸ் பண்ணியிருக்கோம் இதில். அடுத்து வந்து இந்த வீட்டில் அட்டாச்சு பாத்ரூம் நமக்கு இது மாஸ்டர் பெட்ரூம் தான். மாஸ்டர் பெட்ரூம்ல அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருக்கோம். 7 ஃபீட் வரைக்கும் டைல்ஸ் ஒட்டியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உள்ள பார்த்தீங்கன்னா டைல்ஸ் ஏரியா ஃபுல்லாகவே ஆன்டி ஸ்கிட் டைல்ஸ் தான். நமக்கு வந்து வழுக்கிறதோ சோப்பு போட்டதோ எதுவுமே ஆகாது. நமக்கு இந்த சைடு வந்து எல்லா இடத்துலையும் இருக்க மாதிரி தான். தண்ணி அழுக்கு எது பட்டாலும் தண்ணி ஊற்றி விட்டா நார்மலாக இதாயிரும். நமக்கு வந்து கெய்சர் ப்ரொவிஷனும் உள்ள கொடுத்துருக்கோம். அதனால நமக்கு ஹீட்டர் போட்டுக்கிட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. இது வந்து நமக்கு டோர் தான். நமக்கு WPC டோர்ஸ்ன்னு சொல்லுவோம். இது அது பார்த்தீங்கன்னா நமக்கு நார்மல் PVC door இல்லாமல் திக்னஸ் இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். லைஃபும் நமக்கு வந்து நிறைய நாள் வரும் நமக்கு இது இந்த டோரை பொறுத்தளவு.
அடுத்து வந்து இந்த வீட்டுக்கு காமன் பாத்ரூம். கரெக்டாக காமன் பாத்ரூம் நமக்கு ஹால் ஏரியா ஒட்டின மாதிரி இருக்கனால கெஸ்ட்டு வந்தால் கூட நமக்கு தாராளமாக இந்த சைடில் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பாத்ரூம் பக்கத்துலேயே இன்னொன்று பார்த்தீங்கன்னா யூட்டிலிட்டி இருக்குது. யூட்டிலிட்டினா நம்ம வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் இருக்குது. அதுக்குண்டான டேப் ப்ரொவிஷன் இங்கே கொடுக்கணும்னா ஃபிட்டிங்ஸ் மட்டும் தான் மாட்டணும். ப்ரொவிஷன் இங்கே கொடுத்துருக்கோம். ஃபிட்டிங்ஸ் மாட்டிக்கலாம். நமக்கு அதுக்கு ஏற்ற சுவிச்சஸ்லேருந்து எல்லாமே கொடுத்துருக்கோம். ஹால் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்தியன் கிளாஸ் செட்டு நம்ம கொடுத்துருக்கிறது இதில். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 8க்கு 6ங்கிற சைஸு. எல்லா இடத்துலையுமே ஒரு 2க்கு 2 தான் பார்ப்பீங்க. வென்டிலேஷனுக்கு விண்டோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2க்கு 2 தான் பார்ப்பீங்க. இதுல பார்த்தீங்கன்னா ஒரு 3க்கு 2ங்கிற ஸ்பேஸ் நம்ம கொடுத்துருக்கோம். நல்லா வந்து கொஞ்சம் வென்டிலேஷன், யாரோட வென்டிலேஷனுமே அந்த சைட்ல நல்லா இருக்கும் நமக்கு. டோர்ஸும் பார்த்தீங்கன்னா அதே தான். இது வந்து ஒரு காமன் பாத்ரூமா இருந்தாலும் இதுலேயும் நம்ம ஷவர்ல இருந்து எல்லாமே ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து இது ஒரு செகண்டரி பெட்ரூம் நமக்கு. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 11க்கு 10 அப்படிங்கிற சைஸ். இதுலயுமே லாஃப்ட் ஏரியா நம்ம கம்ப்ளீட்டா அவுட்டோர் கொடுத்து கபோர்டு ஏரியான்னு எல்லாமே நீட்டா கம்ப்ளீட் அவுட்டோர் பண்ணி உங்களுக்கு பெட்டு போடுற இடம் நமக்கு நல்லா கிங் சைஸ் பெட்டே நம்ம தாராளமா இந்த ஸ்பேஸ்ல போட்டுக்கலாம் நமக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம் நீங்க பாத்தீங்கன்னா நம்ம எல்லார் வீட்லயுமே நார்மலா பாத்தீங்கன்னா ஒண்ணு வந்து டோர் ஸ்டாப்பர் கொடுத்து டோருக்குன்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா எப்பவுமே மெயினான திங்ஸ் வந்து தாப்பா இது எல்லாமே இருக்க மாதிரி டோர் ஸ்டாப்பர் வந்து நமக்கு எப்பவுமே ரொம்ப முக்கியம். அது வந்து ஒண்ணு மேக்னெட்ல இருக்கலாம், ஆறு டோர் ஸ்டாப்பரா இருக்கலாம், நம்ம எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனா இந்த வீட்டுல இன்னொரு பிளஸ் ஆடட் அட்வான்டேஜா என்ன பண்ணிருக்கோம்னு பாத்தீங்கன்னா ரெண்டுமே ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். நம்ம மேக்னெட்லயுமே உண்டானது கொடுத்துருக்கோம், மேக்னெட்டுக்கு உண்டான ப்ரொவிஷன் இருக்கு, டோர் ஸ்டாப்பரும் நமக்கு தனியா இருக்கு. இதனால நமக்கு என்ன பெனிஃபிட்னு நீங்க பாத்தீங்கன்னா நம்ம மேக்னெட்ல மட்டும் நார்மலா வச்சிருந்தோம்னா கொஞ்ச நாள்ல அது ஓவர் ஹேங்கிங்ல அந்த மேக்னெட்டோட வெயிட்னால அது என்ன ஆகும்னா கீழே சம்டைம்ஸ் விழுந்துரும். அதே இந்த டோர் ஸ்டாப்பர் மட்டும் பாத்தீங்கன்னா இதை மட்டும் நாட்டி ஆட்டி தான் கொஞ்ச நாள் அந்த டோர் ஸ்டாப்பர் லூஸ் ஆயிடும். இப்போ ரெண்டுமே கொடுக்கறதுனால இந்த டோருக்கு வந்து ஃபுல் சேஃப்டி. என்னன்னா இந்த ரெண்டுமே எதுவுமே டேமேஜ் ஆகாது, ஒண்ணுக்கு ஒண்ணு ஈக்குவல் சப்போர்ட்டா இருக்கும் நமக்கு அப்படியே. அதனால இந்த வீட்டுல எல்லா இடத்துலயுமே நம்ம இந்த இது பண்ணியிருக்கோம். இது ஒரு சின்ன ஒரு ஆடட் அட்வான்டேஜ் தான் இந்த வீட்டுல நமக்கு பொறுத்தளவு. அப்புறம் வீட்டுல இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்க இந்த ஃப்ரண்ட்ல உள்ள ஒரு ஸ்பேஸ் பாத்தீங்களா, பார்க்கிங் ஸ்பேஸ், போர்ட்டிகோ ஏரியா, அதோட நமக்கு இன்னும் கொஞ்சம் பெரிய ஸ்பேஸாவே நம்ம பேக் சைட்ல ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். நான் தான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருந்தேன்ல, நம்ம வீட்டோட லேண்ட் ஏரியா பாத்தீங்கன்னா 1800, பில்டப் வந்து 1200, 600 ஸ்கொயர் ஃபீட் வந்து நமக்கு யூசேஜ் ஸ்பேஸ் தான் இருக்கு. அதுக்குண்டான ஸ்பேஸ் பாத்தீங்கன்னா நல்லா தாராளமான ஸ்பேஸ் நமக்கு. இது வீட்டுக்கு ஏற்ற மாதிரியே பேக் சைட்லயே நமக்கு தாராளமான ஸ்பேஸ் கொடுத்துருக்கோம். வாஸ்துப்படி பாத்தீங்கன்னா கரெக்டா நமக்கு வந்து நார்த் ஈஸ்ட் கார்னர்னு சொல்லுவோம். அந்த இடத்துல நமக்கு போர் போட்டாகணும். போர் வந்து இங்க நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். போரோட நமக்கு சைஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 70 ஃபீட்ல தண்ணி வந்திருக்கு. 300 ஃபீட் வரைக்கும் நம்ம போர் போட்டிருக்கோம். நம்ம டோட்டலாக போட்டிருக்கிறது 300 அடி வரைக்கும் தண்ணி வந்து கிரவுண்ட் லெவலில் வந்து இங்கே நல்லாவே இருக்கும். இருந்தாலும் 300 வரைக்கும் சேஃப்டிக்காண்டி போட்டிருக்கோம். இன்னொன்று வந்து அதே மாதிரி நார்த் வெஸ்ட் கார்னர்ல செப்டிக் டேங்க் வரணும். செப்டிக் டேங்கோட நமக்கு சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 4000 லிட்டர் கெப்பாசிட்டி, 6000 லிட்டர் கெப்பாசிட்டி நமக்கு இது.
நமக்கு வந்து இதை எம்எஸ்ல போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். எம்எஸ்ல க்ளோஸ் பண்ணிட்டா இது வந்து அவ்வளோ சீக்கிரம் ஃபில் ஆகாது. நமக்கு ஃபில் ஆனாலும் நம்ம தாராளமாக இதை வந்து ஒரு மூவ் பண்ணிட்டு எடுத்துக்கலாம். அதே மாதிரி துணி காய போடுறதுக்கு மெயினான கம்பி ப்ரொவிஷனும் நம்ம இதிலே கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே நமக்கு இப்போ நம்ம ஃப்ரண்ட் அண்ட் பேக் பார்த்தோம். வீட்டோக்கு ரெண்டு சைடு இருக்குல்ல, north and sorry east and west side ரெண்டுத்துலேயுமே பார்த்தீங்கன்னா நமக்கு இது வெஸ்ட் சைடு, இதுலேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 அடி ஸ்பேஸ் இருக்கும். நமக்கு வந்து ஃபியூச்சரில் நமக்கு எதுவும் பைப்பில் எதுவும் ப்ராப்ளம் இருந்தாலும் இதுலேயே நம்ம பார்த்துக்கலாம். ஏன்னா டோட்டல் ஜங்ஷன் நம்ம அங்கே கனெக்ட் பண்ணியிருக்கோம் அந்த இடத்துல. அதனால எந்த ஒரு இதுனாலும் நம்ம அதிலே பார்த்துக்கலாம். அதே இந்த சைடு எடுத்தீங்கன்னா இதில் ஒரு 3 ஃபீட் இருக்குங்க. இதில் தாராளமான ஸ்பேஸ், இதில் இது ஒரு தாராளமான ஸ்பேஸு. இங்கே இன்னொன்று என்னன்னா நமக்கு வந்து இங்கே டேப் ப்ரொவிஷன்லேருந்து எல்லாமே இருக்கு. வீடு எதுவும் நம்ம வெளியில எதுவும் கல் எல்லாம் போட்டுக்கிட்டா கூட வெளியிலே துவச்சிக்கிறது அந்த மாதிரி எதுனாலும் நம்ம இதிலே பண்ணிக்கலாம். வாஷிங் ஏரியாலேருந்து எல்லாமே போட்டு காய போடுறதுனால இங்கிட்டு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் இந்த இடத்த. அதனால மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் ஸ்பேசஸ்க்கு வந்து நம்ம பஞ்சமே இருக்காது. வீட்டுக்கு வீடு நம்ம சுற்றி வந்து எல்லா இடத்துலையுமே ஸ்பேஸ் இருக்கும். ஹாலாக இருக்கட்டும், பெட்ரூமாக இருக்கட்டும், கிச்சனாக இருக்கட்டும், அதுக்கு உண்டான டைனிங் ஏரியாவாக இருக்கட்டும், முன்னாடி போர்ட்டிகோவாக இருக்கட்டும், பின்னாடி யூஸ் பண்ணுற நம்ம ஏரியாவாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையுமே ஸ்பேஸ் வந்து நமக்கு நல்லா தாராளமாக இருக்குது. ஏன்னா வீட்டோட லேண்ட் ஏரியா வந்து ஒரு 1800 ஸ்கொயர் ஃபீட்டு. வீட்டோட பட்ஜெட்டுன்னு பார்த்தீங்கன்னா இதே நம்ம சிட்டிக்குள்ளேயோ இந்த மாதிரி ஸ்பேஸில் வாங்கினா உங்களுக்கு 60 லட்சத்துக்கு குறையாம வாங்கவே முடியாது. 60லேருந்து 65 லட்சம் மினிமம் நமக்கு. இது நம்ம வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா Trichy IT park அண்ணா நகர்னு சொல்லுவோம் அதை. அந்த இடத்துல தான் நமக்கு வீடு லொக்கேட் ஆயிருக்கு. இது ஒரு கேட்டட் கம்யூனிட்டி டோட்டலாகவே. இதில் வந்து டோட்டலாக ஒரு 15 வீடுக்கு மேலே இப்போ வந்துருச்சு. டோட்டலாக இதில் வந்து ஒரு 100 பார்ட்ஸ் இருக்குது. அப்படியே ஒவ்வொரு வீடாக பில்டப் ஆகிக்கிட்டே இருக்குது. உங்களுக்கு வந்து இதில் டோட்டலாக இப்போ இதோட பட்ஜெட் வந்து 44 lakhs budget. இவ்வளோ மினிமம் பட்ஜெட்டில் இவ்வளோ லேண்ட் ஏரியா அண்ட் பில்டப்போட நமக்கு எங்கேயுமே கிடைக்காது. உங்களுக்கு இது கரெக்டாக எங்கே இன்னும் எக்ஸாக்டாக சொல்லணும்னா ட்ரிச்சிக்கும் திருவரம்பூருக்கும் சென்டரில் இருக்குது நமக்கு. இந்த ஐடி பார்க்குன்னு சொல்கிறது வந்து ட்ரிச்சி அண்ட் திருவெறும்பூர் ரெண்டுத்தையுமே கனெக்ட் பண்ணுற சென்டர் பாயிண்ட் இது. இது அந்த மாதிரி இடத்துல லொக்கேட், நல்லா பிரைமான லொக்கேஷன் தான் இது. உங்களுக்கு இந்த வீட்டில் போரோட ப்ரொவிஷனும் பார்த்தீங்கன்னா வெளியில கொடுத்துருக்கோம் நம்ம தனியாக இதுக்குன்னு. இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஓப்பன் டெரஸ் போகும். நம்ம வெளியில தான் ஸ்டேர் கேஸ் ஏரியா இருக்கு. நமக்கு ஃபியூச்சர்ல மேலே எதுவும் கட்டணும்னா கூட தாராளமாக மேலே கட்டிக்கலாம். அதுக்குண்டான அளவுக்கு நமக்கு எக்ஸ்டென்ஷன் மேலே இருக்கு நமக்கு. ஏன்னா இது கம்ப்ளீட்டா வந்து ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர் தான், லோட் பியரிங்ல நம்ம எதுவும் பண்ணல. மேலே நமக்கு வேணாலும் நம்ம ஃபுல்லாக அந்த பேரப்பட் வால் எல்லாத்தையும் எடுத்து விட்டு நம்ம அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். நம்ம அவுட்டர்ல போடுறதுனால இது ஃபுல்லாகவே ஹேண்ட் ரைல்ஸ் எல்லாமே எம்எஸ்ல பண்ணியிருக்கோம். எஸ்எஸ்லயோ இல்லை மித்த வுட் ஒர்க்ஸ்லயோ நம்ம பண்ணோம்னா நமக்கு வந்து வீட்டுக்குள்ளே பண்ணால் நல்லா இருக்கும். மழை தண்ணி பேஞ்சு அந்த மாதிரிலாம் இதாகிறப்ப நமக்கு எம்எஸ்ங்கிறப்ப நல்லா லைஃப் லாங் வரும். மித்ததுன்னா நமக்கு அவ்வளோ சீக்கிரம் தாங்காது. உள்ள அதோட இன்னொன்று கொஞ்சம் அது நமக்கு தாங்காதுங்கிற உள்ள தாங்காதுங்கிறோட சீக்கிரமாக கொஞ்சம் போயிடும். அதனால இது கொஞ்சம் நமக்கு லைஃப் லாங் வரும். இது லைஃப் டைம்ல நமக்கு கொஞ்சம் நல்லா நிறைய நாள் வரும்.
அதே மாதிரி இப்போ பேக் சைடில் இடம் பார்த்தீங்களா, அங்கே வந்து மழை தண்ணி பெஞ்சாலும் நம்ம ஸ்டேர்ஸுக்கு அடியில் வந்து வெண்ட்டு கொடுத்துருக்கோம். இது வெண்ட்டு டேரெக்டாக வெளில போய் சோக் பிட்டுக்கு போயிடும் நமக்கு. அதனால வீட்டை சுற்றி எங்கேயுமே தண்ணி நிற்காது நமக்கு டோட்டலாகவே. மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே சிப்ஸ் ஃப்ளோரிங் பண்ணியிருக்கோம். இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா எல்லா வீட்லேயுமே இப்போ நம்ம வந்து சின்டெக்ஸ் டேங்க் அந்த மாதிரி தான் வைக்கிறோம். நம்ம வந்து இப்போ நம்ம பில்டிங்கில் பிரிக் ஒர்க்கில் நம்ம பண்ணுறதே இல்லை. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா இதில் பிரிக் ஒர்க்கில் பண்ணியிருக்கோம் வாட்டர் டேங்கு. இதோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு 4000 லிட்டர்ஸ் தான் நம்ம கெப்பாசிட்டி இருக்குது நமக்கு. அப்புறம் முக்கியமான விஷயம் என்னன்னா இந்த வீடு வந்து நமக்கு ஆல்ரெடி ப்ரைஸ் சொல்லியிருந்தேன், நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். அதே மாதிரி வீட்டோட லேண்ட் ஏரியா ஸ்பெசிஃபிகேஷன் எல்லாமே இன்னொரு டைம் சொல்லிடுறேன் உங்களுக்கு. வீட்டோட லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா 1800, பில்டப் பார்த்தீங்கன்னா 1200, ஃபேஸிங் வந்து பார்த்தீங்கன்னா சவுத் ஃபேஸிங். நமக்கு வீடு எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சி அண்ணா நகர்னு சொல்லுவோம், IT park. இந்த வீட்டை பற்றின ஃபர்தர் டீட்டெயில்ஸ் இல்லை வீட்டை உங்களுக்கு வந்து பார்க்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணுங்கள். நம்ம சேனல் வீடு வீட்டுமனை சந்தையை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லா சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்லேயுமே இருக்கும், எல்லாத்துலேயும் மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபர்தர் டீட்டெயில்ஸ் இந்த மாதிரி உங்களுக்கு அப்டேட்ஸ் ஆல் ஓவர் நம்ம ட்ரிச்சின்னு மட்டும் இல்லை, ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாகவே பண்ணிட்டு இருக்கோம். எது வேணாலும் நம்ம ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி நீங்கள் எதுனாலும் கேட்டுக்கலாம். Thank you.